மனுஷன் என்ன கடுப்புல இருந்தாப்புல தெரியலப்பா. கேள்வி கேட்டாப்புல ஒரு பத்திரிகைக்காரர், அதுவும் ஒரு அக்கறையோட தான் ஒரு கேள்வியை கேட்டிருக்காப்புல. அந்த கேட்ட கேள்விக்கு அண்ணன் வாயை வச்சு கேள்வி கேட்டாப்புல ஒரு பத்திரிகைக்காரர், அந்த பத்திரிகைக்காரரோட காதை பலாத்காரம் பண்ணிருக்காரு. அதுக்கு அண்ணனை போட்டு தனியா அடிச்சு துவைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைக்கல. பாருங்க மக்களை எப்படி எல்லாம் பேசுறாரு. அண்ணனை எப்படி வேணாலும் அடிச்சுக்கிருக்காரு, அண்ணனை பத்தி நான் கவலைப்படல. பாவம் அந்த பத்திரிகைக்காரர், அடம் கொய்யால இப்ப நான் என்ன கேட்டேன்னு சொல்லி இப்படி என் காதுல ஆசிட்ட ஊத்திருக்கிய, நான் உன் மேல உள்ள அக்கறையில தானே கேட்டேன், என்னைய போய் ஏன் திருப்பி அந்த வார்த்தையை சொல்லி கேட்டேன். அப்படி அண்ணன் என்ன வார்த்தையை கேட்டாருன்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் அநேகமான பேர் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை பார்க்கலன்னா அதை நான் சொல்றதை விட, என்னால அதை சொல்ல முடியாது, நான் சொல்றதை விட நீங்க அண்ணன் வாயாலே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது இன்னும் அற்புதமா இருக்கும். சேர்ந்து பார்ப்போமா?
சார், எதுக்காக உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்திருக்காங்க?
ஆ? ஆஸ்பத்திரிக்கு எதுக்கியா கூட்டு வருவாங்க? கேன மாதிரி கேள்வி கேட்கறேன்.
அந்த கேள்வி கேட்டதெல்லாம் ஓகே தான். ஆனா அடுத்து இன்னொரு பதில் சொன்னாப்புல பாருங்க, அதான் இதே பதிலு, எதுக்கு வந்த அப்படின்னு அதுக்கு சொன்னாப்புல. அடுத்த கேள்வி கேட்கிறா பாரு கேள்வி, ஐயோ பாவம். அதாவது இதுக்கு அண்ணனை வந்து எல்லாரும் போட்டு எப்படி அவர் வந்து பப்ளிக்ல அப்படி பேசலாம், இதெல்லாம் வந்து முறையா அப்படி கேட்கிறாயா? அவரு மனுஷன் தானே. இல்ல அவருக்கு என்ன கஷ்டமோ, அவருக்கு எங்க என்ன பிரச்சனையோ, கேட்டது கிடைச்சிருச்சோ இல்லையோ, ஒரு மாதிரியான டிஸ்டர்ப். ஏன்னா வெளியில உட்கார்ந்து பேசுற நமக்கு, அதை பத்தி விமர்சனம் பண்ற நமக்கு, அதை பத்தி நமக்கு அந்த சுச்சுவேஷன் இருக்கிற அவங்களுக்கு நமக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும்னு வைங்களேன். ஆனா இருந்தாலும் அண்ணே ஒரு பத்திரிகைக்கார், மேட்ரே அங்கேதான் இருக்கு. எவனோ ஒருத்தன் ஏதோ ஒண்ணு முடியாது, புதுசா ஒருத்தன் வந்து எதுலயோ செஞ்சு பெருசா மாட்டிக்கிட்டான், அவன் வந்து இந்த வார்த்தையை பேசுறான்னா இதை பெருசே ஆக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். ஆனா அண்ணனை இந்த வார்த்தை ஆக்சுவலி எதுக்காக அந்த பத்திரிகைக்காரர் கேட்டான்னு, அவர் கேட்ட கண்டென்ட் எதுவா இருக்கும்னா, அண்ணே என்ன நீ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டி வந்திருக்காங்க, அடுத்து வேற எங்கேயும் சொல்லக்கூடாத இடத்துல காட்ட முடியாத இடத்துல ஏதாவது கட்ட கிட்ட போட்டிருக்காங்களா, எதுவும் செஞ்சாங்களா, இல்ல உங்களுக்கு எதுவும் உள்ளுக்குள்ள தொந்தரவு இருக்கா அப்படின்னு அந்த விஷயத்தை கேட்டு வாங்குறதுக்காகத்தான் அந்த மனுஷன் அந்த கேள்வி. ஆக்சுவலி அந்த மனுஷன் கேட்ட கேள்வி தப்பு. என்னன்னே இந்த ஆஸ்பத்திரி பக்கம் எதுக்குன்னே வந்திருக்கீங்க அந்த கேள்வி நமக்கு சாதாரணமா ஒருத்தர் போய் நம்ம போறப்ப கேட்டாலே நமக்கு கடுப்பாகும். நம்ம எனக்கு முடக்க ஏதாவது பதில் சொல்லிட்டு வருவோம். ரொம்ப உச்சகட்டத்துல ஏதாவது ப்ரெஷர்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இதே மாதிரி வார்த்தைகள் வந்து விழுகும். பொது இடம்லாம் பார்க்க மாட்டோம். ஆனா இந்த இடத்துல அவருக்கு சுத்தி ஏகப்பட்ட கேமரா, அவருக்கு வந்து சொல்ல முடியாத விஷயங்கள் எதுவாக இருக்கிற மொத்த காண்டையும் அப்படியே அந்த ஆள் பக்கம் திருப்பிட்டாப்புல. பாவம் நான் என்னடா கேட்டேன், ஓ நல்லதுக்காகத்தானே கேட்டேன். ஏன்னா எப்பயுமே இதுக்கு முன்னாடி அண்ணன் வர்றப்ப எல்லாம் இது என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இவங்க தான் என் கையை உடைச்சாங்க, அவங்க தான் என் காலை உடைச்சாங்க, இப்படியே எதையா
பேசிக்கிட்டே இருப்பாருன்னு வைக்கல. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கஷ்ட நஷ்டத்தை அண்ணன் சொல்லுவாரு, உள்ளுக்குள்ள அவருக்கு நடந்த கொடுமைகளை சொல்லுவார், இருக்கலாம், ஏதாச்சும் இருக்கலாம். ஆனா அப்படி ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து வெளியில வரும், எக்ஸ்க்ளூசிவா நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவர் போனாப்புல. ஆனா எக்ஸ்க்ளூசிவா அவருக்கு மட்டும் தனியா ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனா கடைசி வரையும் பாருங்களேன், எப்பயுமே அந்த மனுஷன் அதாவது ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, ஆன் the spot எதையாச்சும் ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாப்புலன்னு வைங்களேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் பத்திரிக்கைக்காரங்களை பார்க்குறப்ப எல்லாம் டப்பு டப்புன்னு எதையாச்சும் ஒன்று சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் இந்த முறை என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்றது தெரியல. ஒவ்வொரு தனி மனுஷன் இப்போ இது வந்து ஒரு ஆபாசமான விஷயமா, இதெல்லாம் ரொம்ப கேஷுவலான விஷயமா இப்போ மாறிடுச்சு சார். நீங்கள் நம்ம வேணால் வெளியில் சொல்லிக்கலாம், அதாவது இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்பு, ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளில் என்ன அது வந்து வெளியில் தெரியாது. மற்றவங்க பேசுகிறப்ப கேமரா அவ்வளோ இருக்காது, மற்றவங்க பேசுறது அந்த குரூப்புக்குள்ள அதோட போய். இன்ஃபேக்ட் அண்ணன் பேசுனதை முழுசாக தப்பு இல்லை நான் சொல்லவே மாட்டேன், அது ஒவ்வொருத்தனோட மன நிலைமையை பொறுத்தது. ஆனால் இந்த பத்திரிகைக்கார சாதாரண ஆள் பேசுனா பரவாயில்ல, அதுலேயும் வந்து பயங்கரமாக எல்லாத்தையும் அலசி ஆராயிற புலனாய்வு ஒத்துக்கலாம் அப்படின்னாலும் அவர் ஒரு பத்திரிகைக்காரர் தான், புலனாய்வு பத்திரிகைக்காரர் தான். அவர் அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஆய்வு பண்ணியிருக்காருன்னு வைங்களேன். அந்த மனுஷன் இந்த வார்த்தையை அந்த இடத்துல பட்டக்குன்னு விட்டது தப்பு தான். இருந்தாலும் அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணியிருக்க கூடாது. அவர் என்ன மனநிலைமையில் இருந்திருப்பாருன்னு நமக்கு என்னத்தை தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சுச்சுவேஷன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் கேள்வி கேட்குறான், நம்ம ஏற்கனவே உச்சத்தில் இருக்கோம், அவனை கூப்பிட்டு வச்சு முத்தம் கொடுப்போமா என்ன? மொத்த தானே செய்வான். ஏன்னா டேய், நான் என்ன கட்டுப்பில் இருக்கேன், என்ன நிலைமையில இருக்கேன், என்னை வந்து நலமா விசாரிக்கிற நீ அப்படின்னு கேட்போம். என்னால் அண்ணனையும் தப்பு சொல்ல முடியல, அவரையும் தப்பு சொல்ல முடியல. இடையில ஏதோ ஒன்று ஆன் the spot டிப்பில் நின்றுருக்காப்புல ட்ரிகர் ஆகிட்டாப்புல, வேற எதுவும் இல்லை. பட் இருந்தாலும் அண்ணன் பண்ணது தப்பு தப்பு தான், இனிமே அது நடக்காம போச்சு.